நம்மளுடைய இந்த இஸ்லாமிய பாடல்களை நீங்கள் கவனித்தீங்கன்னா அந்த வரிகளெல்லாம் எதுகை மோனைப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த எதுகை மோனையோடு அமைக்கப்பட்டால் தான் அந்த பாடலை வந்து நினைவு வைத்துக் கொள்வதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அதன் அடிப்படையில் கைதேர்ந்த கவிஞர்களை கொண்டு எழுதப்பட்ட அற்புதமான பாடல்கள். நாம் அடுத்த பாடலுக்கு செல்கிறோம். அல்லாஹ் அல்ஹம்துலில்லா. இந்த பாடலை பாடுவதற்கு நாட்டில் தலை சிறந்த கேட்ரிங் சேவை சேவையை வழங்கி வருகின்ற FATIR கேட்ரிங் உரிமையாளர் மரியாதைக்குரிய ஹாஜி புகாரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா ரஹ்மானே, யா ரஹீமே, அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே.
வையகம் எங்கும் அமைதி இல்லை, தீய வன்முறையால் மக்கள் படும் தொல்லை. வையகம் எங்கும் அமைதி இல்லை, தீய வன்முறையால் மக்கள் படும் தொல்லை. நியாயம் தர்மம் வர வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வில் நன்னெறி காப்பாயிரையோனே. வல்லவனே வாழ்வில் நல்லவனே, வாழ்வில் நன்னெறி காப்பாயிரையோனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜி இந்த வயசுலேயும் இவ்வளோ ஸ்டெடியாக இவ்வளோ சிறப்பாக பாடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கலை தாகம் தான் காரணம்னு நினைக்கிறேன். ராத்திரி பதினோரு மணிக்கு சிப்பாங்கிலேருந்து ஸ்லாயாங்க்கு ஒரு மணி நேரம் பிடிக்கும். ராத்திரி ஹாஜி வந்து அதுவும் தனியாக கார் எடுத்துக்கிட்டு வந்து அங்கே உட்காந்து ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு போனது போனாங்க. அதான் அவ்வளோ சிறப்பாக அவங்க இன்றைக்கி பாடியிருக்கிறதுக்கு ஒரு காரணமாக நான் நினைக்கிறேன்.